டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து கால்பர் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த வரக்கூடிய எக்ஸாமுக்கு நம்முடைய அகாடமி மூலமாக டெஸ்ட் பேட்ச் அண்டு மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பிஜிடிஆர்பி சுவாலஜி வந்து நம்ம எப்படி கைடன்ஸ் கொடுக்க போகிறோம், அதே மாதிரி தமிழ் மீடியத்துக்கான நோட்ஸ் வந்து எப்படி இருக்கும், எவ்வளோ கொஸ்டின் வந்து நம்ம வந்து டெஸ்ட்டாக வந்து கான்டாக்ட் பண்ண போகிறோம். ஸோ சிலபஸ் சிலபஸில் வந்து ஒரு பத்து யூனிட் இருக்குது. அந்த பத்து யூனிட்டில் எந்தெந்த யூனிட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், ஒவ்வொரு யூனிட்ல இருந்துமே வந்து எவ்வளோ கொஸ்டின் வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு யூனிட் இருக்குது அப்படின்னா அந்த யூனிட்ல இருந்து எத்தனை கொஸ்டின் வந்து கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரியுமே வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி எஜுகேஷ்னல் சைக்காலஜிலேருந்து முப்பதுக்கு எப்படி இருபத்தஞ்சி ப்ளஸ் மதிப்பெண்கள் வந்து ஸ்கோர் பண்ண போகிறோம். தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர் ஜிகேல வந்து எப்படி முழு மதிப்பெண்கள் பெறணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்குமே வந்து இந்த வீடியோ தொகுப்பு வந்து இருக்க போது, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் P G T R B zoology Tamil medium and English medium preparation பண்ணுறீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு பயனுள்ளதாக வந்து இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி நம்ம அகாடமியில் வந்து P G T R B zoology Tamil medium English medium ரெண்டுக்குமே வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி மெட்டீரியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிடிஎஃப் ஃபார்மேட்டில் சாஃப்ட் காப்பியாக வந்து கொடுப்போம். டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டெலிகிராமில் ஆன்லைன் டெஸ்ட் மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ரெண்டையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். நீங்கள் தமிழ் மீடியமாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு video recording classes and audio recording classes வந்து அவைலபிளாக இருக்கும், ஃபாலோ பண்ணிக்கலாம். English மீடியமாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் மட்டும்தான் வந்து அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு தேவை அப்படின்னா Tamil medium audio classes video classes வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு இப்போ சிலபஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஓகே, ஸோ சிலபஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து யூனிட் வந்து இருக்குது. இந்த பத்து யூனிட்டுமே வந்து இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. பத்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. அப்போ எந்தெந்த யூனிட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ்? இப்போ யூனிட் ஒன்றை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வகைப்பாட்டியல், இருசோர் பெயரிடும் முறை, முதுகெலும்பற்றவை, முதுகெலும்புள்ளவை, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா protozoa, Entamoeba histolytica, Plasmodium vivax, Plasmodium falciparum, Plasmodium ovale ovale, Plasmodium malaria. Then வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூளை, இதயம், கழிவு நீக்க உறுப்பு, பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த பூச்சிகள், இந்தியாவின் மீன்வளம், இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ஒன்றில் வந்து கவர் ஆகுது. இந்த யூனிட் ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா எல்லாமே வந்து அடிப்படையான தகவல், அதே மாதிரி முக்கியமான டாபிக். இந்த யூனிட் ஒன்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பதினெட்டு கொஸ்டின் இருபது கொஸ்டின் வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தாராளமாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதனால யூனிட் ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக முக்கியமானது. பதினெட்டு வினாக்கள் வரைக்குமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். பதினெட்டு மார்க் வந்து நம்ம கையில் இருக்குது. யூனிட் ஒன்றை வந்து நம்ம நல்லா ப்ரிப்ரேஷன் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ரெண்டு யூனிட் ரெண்டு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ரெண்டில் வந்து ஒரு அஞ்சுலேருந்து எட்டு கொஸ்டின் வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி யூனிட் ஒன்றில் ஒரு சில டாபிக் சொன்னேன். அந்த டாப்பிக்கும் நான் பத்து யூனிட்டுக்கு சொன்னேன் அப்படின்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகும். அதனால எந்தெந்த யூனிட்லாம் வந்து முக்கியமானதோ அதை மட்டும் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அதர்வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாக படிக்க வேண்டியதை வந்து நான் ஜஸ்ட் யூனிட்டை மட்டும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ யூனிட் ஒன்று வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். யூனிட் ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அஞ்சுலேருந்து எட்டு கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ யூனிட் மூணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி தான் அஞ்சுலேருந்து எட்டு கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். யூனிட்டு நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? யூனிட்டு நாலு ஏன்னா செல் மற்றும் மூலக்கூறு உயிரியல். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா prokaryotic cell, eukaryotic cell, cell நுண் அமைப்பு, அதே மாதிரி கோல்கை உறுப்பு, lysosome, mitochondria, ribosome, D N A, R N A, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூகரியாட்டிக் செல், அதாவது யூகரியாட்டிக் செல்லோட அமைப்பு, அதனுடைய பணிகள், நியூக்ளியஸ், டிஎன்ஏ ரெட்டிப்படைதல், டிஎன்ஏ சரி செய்தல், நுண்குழாய்கள், புற்றுநோய் காரணிகள், அதே மாதிரி மரபியல் காரணிகள் மாற்றம். ஸோ யூனிட் ஃபோரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டுலேருந்து பத்து கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா இது வந்து ஒவ்வொரு இது வர வர வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட் ஆகிட்டே தான் இருக்குது. அதனால நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும் யூனிட்டு ஃபோரு. அதே மாதிரி யூனிட் ஃபைவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அஞ்சுலேருந்து பத்து வினாக்கள் வரைக்குமே நம்ம வந்து தாராளமாக தாராளமாக வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன் அப்படின்னா இதில் வந்து ஜெனடிக் ஜெனடிக்ஸ் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கவர் ஆகுது. மரபியல் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீன்களின் இடைவினைகள், பல்கூட்டு அல்லீல்கள், மறு இணைவு, மூலக்கூறு செயல்பாடுகள், பிணைப்பு மற்றும் குறுக்கேற்றம், குரோமோசோம் மரபு வரைபடம், சைட்டோபிளாச ஜீன்களின் வெளிப்பாடல், டிஎன்ஏ படியாக்கம், வீன்பெர்க் விதி, விலங்கு இனப்பெருக்கம் மற்றும் மனித மரபியல், அகக்கலப்பு மற்றும் அயல் கலப்பு, ஹெட்ரோசிஸ், மனித மனிதநல மேம்பாட்டு, யூகரியாட்டிக் செல்கள், அதே மாதிரி யூகரியாட்டிக் சீன்களினுடைய பரிமாற்றம், விலங்குகள் மற்றும் மருத்துவம், வளர்சிதை மாற்ற குறைபாடுகள், இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா உலக நாடை பொறுத்த மட்டும் வந்து நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டும் இந்தியாவை பொறுத்த மட்டும் வந்து ஏகப்பட்ட நோய்கள் வந்து அன்றாட வாழ்க்கையில் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அது வந்து எதனால் வருது, எப்படி வருது, அதுக்கான ஆன்டிபாடி என்ன, அதுக்கான முடிவு என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து டே டு டே லைஃப்பில் வந்து நம்ம எல்லாமே வந்து ரியலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ யூனிட் ஃபைவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? ஸோ அஞ்சுலேருந்து பத்து கொஸ்டின் வரைக்குமே நம்ம தாராளமாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ஆறு. யூனிட் ஆறுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்துலேருந்து பதினஞ்சு கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா யூனிட் ஆறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாடி சம்மந்தப்பட்டது. இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா இந்த உடம்பு இருக்குது, நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களோட பாடி இருக்குது. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடற் செயலியல் செயலியல்னா என்ன, உணவூட்டம்னா என்ன, அவசியமான அமினோ அமிலங்கள்னா என்ன, வைட்டமின்கள்னா என்ன, தனிமங்கள்னா என்ன, மனிதனுக்கு தேவையான குறைந்த உட்கிரகித்தல் மற்றும் தன்மயமாக்குதல், கார்போஹைட்ரேட்னா என்ன, புரோட்டீன்னா என்ன, கொழுப்புனா என்ன, இடைநிலை மாற்றங்கள், சுவாசம், இரத்தத்தில் வாயுக்கள் பரிமாற்றம், சுற்றோட்டம், இதயத்தின் வகைகள், இயக்கம், தசைகளின் இயக்கம், தசைகளின் உள்ளமைப்பு, தசைகளின் சுருக்க செயல் மற்றும் வகைகள், ஊடுகலப்பு ஒழுங்குபாடு, நீர்வாழ் மற்றும் நிலவாழ் உயிரினங்களுடைய சமநிலை, கழிவு நீக்கம்னா என்ன, முதுகெலும்புகளின் சிறுநீரகம் மற்றும் சிறுநீர் உருவாகும் முறைனா என்ன, நைட்ரஜன் கூட்டுப் பொருட்களின் வெளியேற்றம்னா என்ன, கார அமில சமநிலைனா என்ன, வெப்ப ஒழுங்குபாடுனா என்ன, வெப்பம் மற்றும் உயிரியல் செயல்பாடுகள்னா என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம பாடி சம்மந்தப்பட்டதை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ஆறில் வந்து படிக்க போகிறோம். So vitamins, minerals, carbohydrate, proteins etcetera இது எல்லாமே வந்து படிக்க போகிறோம். ஸோ படிக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இந்த யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடியோ கிளாஸும் அவைலபிளாக இருக்கும், வீடியோ கிளாஸுமே அவைலபிளாக இருக்கும். ஸோ படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு நல்லா படித்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ யூனிட் ஆறை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்துலேருந்து பதினஞ்சு கொஸ்டின் வரைக்குமே நமக்கு வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது. நல்லா படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? அதாவது மார்க் வந்து நல்லா கெயின் பண்ண முடியும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ஏழு. யூனிட் ஏழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து பதினோரு கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அப்போ இந்த யூனிட் ஏழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உணர் ஏற்பிகள் செயலியல், அதாவது வேதிய உணர் ஏற்பிகள், தொடு உணர் ஏற்பிகள், வெப்ப உணர் ஏற்பிகள், ஒளி உணர் ஏற்பிகள், நடம்பு நரம்பு உணர் ஏற்பிகள், நரம்பு மண்டலம்னா என்ன, வளர்ச்சி மற்றும் இனப்பெருக்க வளர்ச்சி மாற்றம்னா என்ன, மனித இனப்பெருக்கம்னா என்ன, கருவியல்னா என்ன, நோய் தடை காப்பியல்னா என்ன, இனசெல் உருவாக்கம்னா என்ன, சைட்டோபிளாச முட்டை ஒருங்கிணைவுனா என்ன, பிளவி பெருகல்னா என்ன, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதயம், கண், மூளை, சிறுநீரகம், செல் மாறுபாடு அடைதல், மாறுபாடுதலுக்கான காரணிகள், புறக்கரு சூழ்நிலை சவ்வுகள், தாய்சேய் இணைப்பிழைகள்னா என்ன, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பால்வழி மரபு முறைகேடுகள்னா என்ன. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ஏழு வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம பாடி சம்மந்தப்பட்டது, அதனை சார்ந்த ஒரு சில பார்ட்டை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ஏழில் வந்து நம்ம நல்லா படிக்க போகிறோம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் எட்டு. ஸோ யூனிட் எட்டை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து நம்ம பாடி சம்மந்தப்பட்டது தான். நோய் தடைக்காப்பு மண்டலம், ஆன்டிஜன்னா என்ன, ஆன்டிபாடினா என்ன, அதே மாதிரி வந்து நோய் எதிர்ப்பு திறன்னா என்ன, ஆன்டிஜன் கேப்டன்கள் கேப்டன்கள்னா என்ன, ஆன்டிஜன் நிச்சய குறிகள்னா என்ன, அதே மாதிரி இம்யூனோகுளோபின்னா என்ன, டி செல்னா என்ன, பி செல்னா என்ன, நோய் தடைக்காப்பு மண்டலம்னா என்ன, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எய்ட்ஸ் வந்து எப்படி உருவாகுது, அதை வந்து ஏன் வந்து தடுக்க முடியலை அப்படிங்கிற மாதிரி நிறைய படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து சுற்றுச்சூழல் அறிவியல், ஸோ சுற்றுச்சூழல் அறிவியல், என்வாயர்மெண்டல் சயின்ஸ், இதையுமே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற மாதிரி இருக்குது. உயிர் மற்றும் உயிரற்ற காரணிகள், புவி வேதிய சுழற்சிகள், ஆற்றல் ஓட்டம், ஆற்றல் மாற்றம், உற்பத்தி, உணவு சங்கிலி, உணவு வகை பிரமிடுகள், இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் எட்டு வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸாக இருக்குது. ஓகேவா? அப்போ யூனிட் நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, அப்போது இந்த அஞ்சு யூனிட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆடியோ ரெக்கார்டிங் கிளாஸஸ் அவைலபிளாக இருக்குது, வீடியோ ரெக்கார்டிங் கிளாஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி யூனிட் ஒன்று அதுக்குமே ஆடியோ கிளாஸஸ், வீடியோ கிளாஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு யூனிட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து முக்கியத்துவம் வந்து கொடுக்குற மாதிரி இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த ஏழு யூனிட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆடியோ கிளாஸஸ், வீடியோ கிளாஸஸ் நான் வந்து ப்ரொவைட் பண்ணுவேன். நீங்கள் நல்லா படித்தா மட்டும் போதுமானது. இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ஒம்பது இருக்குது. யூனிட் ஒம்பதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து எட்டு கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதே மாதிரி யூனிட் பத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மிக மிக முக்கியமானது தான். அது ஏன் முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா புவியியல் சான்றுகள், புதை படிவங்கள், பரிணாம நிலைகள், இணை பரிணாமம், முன்தகவு அமைப்பு, அதே மாதிரி மனித தோற்றம் பற்றிய கோட்பாடுகள், இயற்கை வளங்களை பாதுகாப்பதில் மனிதனின் பங்கு, உயிர்கோளம்னா என்ன, மனித செயல்பாடுகள் காரணமாக மாறிய உயிர்கோளம்னா என்ன, ஆற்றல் மேலாண்மைனா என்ன, பழங்குடியின மக்கள் மாற்றம், அதாவது பழங்குடியின மக்கள் மற்றும் உயிர்கோள எதிர்காலத்தில் மனிதன் மற்றும் உயிர்கோளம், இது வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க யூனிட் பத்து.
அப்போது யூனிட் ஒன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, பத்து இந்த ஏழு யூனிட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மிக மிக முக்கியமானது. மற்ற யூனிட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான கொஸ்டினுக்கு அதிகமான டாபிக் படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நான் சொல்கிற யூனிட் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதிகமான கொஸ்டின் வந்து நம்ம வந்து கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜரை பொறுத்த மட்டும் நமக்கு படிக்கும் போதே வந்து எந்தெந்த யூனிட் வந்து முக்கியமானதுன்னு சொல்லி நமக்கு ரியலைஸ் பண்ண தெரியணும். அப்படி தெரியலை அப்படின்னா நம்ம மாங்கு மாங்குன்னு படிப்போம், மார்க் வந்து ஸ்கோர் ஆகாது. ஆனால் எந்தெந்த யூனிட்லாம் வந்து முக்கியமானதுன்னு சொல்லி படிச்சிட்டோம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம அதை மட்டும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி இன்னும் பெட்டராக வந்து படித்து கொள்ளலாம். ஓகேவா? ஸோ நூற்றி பத்துக்கு eighty five plus ninety five plus வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகே, ஸோ நம்மக்கிட்ட டெஸ்ட் பேஜுமே அவைலபிளாக இருக்குது, தமிழ் மீடியத்துக்கு நோட்ஸுமே அவைலபிளாக இருக்குது, audio recording classes, video recording கிளாஸஸுமே அவைலபிளாக இருக்குது. ஜாயின் பண்ணிக்கோங்க. சைக்காலஜியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பது கொஸ்டின் இருக்குது, முப்பது மதிப்பெண்கள். முப்பதுக்கு முப்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா படித்தோம் அப்படின்னா ஸ்கோர் பண்ணிடலாம். அப்படி இல்லை நான் வந்து கொஞ்சம் ஒரு நார்மலாக தான் படிப்பேன் அப்படின்னா முப்பதுக்கு ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ சைக்காலஜியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிஎடு ஃபஸ்ட் இயர் ஃபஸ்ட் இயரில் first sem, second sem, second இயரில் ஃபோர்த்து செம்மு இந்த மூணு புக்கையுமே வந்து வச்சு நல்லா படித்தா மட்டும் போதுமானது. அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அளவில் மாநில அளவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கல்வி திட்டங்கள் எப்போ கொண்டு வந்தாங்க, என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க, அது எந்த கமிட்டி கொண்டு கொண்டு வந்தாங்க, அது சக்ஸஸ்ஃபுல்லாக அன்சக்ஸஸ்ஃபுல்லாக அப்படிங்கிற மாதிரி வந்து படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா முப்பதுக்கு முப்பது ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். பத்து மதிப்பெண்கள் கரண்ட் அஃபேர் ஜிகே இருக்குது. இந்த பத்து மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு day to day day to day லைஃப்பில் நட நடக்கக்கூடிய மிக முக்கியமான கல்வி திட்டங்கள், அதே மாதிரி பொது அறிவு சம்மந்தப்பட்டதான் வந்து கேட்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா மேஜர் சம்மந்தப்பட்ட கொஸ்டின் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்பாங்க. ஸோ அதையுமே வந்து பத்துக்கு பத்து நம்ம வந்து ஈஸியாக வந்து கவர் பண்ணிடலாம். அதுக்கு தகுந்த மாதிரி audio classes, video classes, notes notes எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேஜர் சம்மந்தப்பட்ட ஐயாயிரத்துக்கும் அதிகமான வினாக்கள் வந்து நம்ம டெஸ்ட் பேஜில் வந்து கான்டாக்ட் பண்ண போகிறோம். எல்லாமே வந்து syllabus wise, unit wise, topic wise வந்து கான்டாக்ட் பண்ண போகிறோம். அது எல்லாமே வேணும் அப்படின்னா நீங்கள் நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணி படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஸோ எந்தெந்த யூனிட்டை எப்படி படிக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு யூனிட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனி வீடியோ கிளாஸஸ் வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அதையுமே ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கு வந்து Tamil medium and English medium ரெண்டுக்குமே வந்து material, test page, audio classes, video classes. English மீடியத்துக்கு வந்து கிளாஸஸ் இருக்காது. தமிழ் மீடியத்துக்கு மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெக்கார்டிங் கிளாஸஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் லைவ் கிளாஸ் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து எந்த ஒரு லைவ் கிளாஸுமே வந்து கிடையாது. ஏன்னா நம்ம அகாடமியில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று பிஎட் ஸ்டூடெண்ட்டு, இல்லைனா M Ed student, private school teachers, government ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸு, அப்புறம் காலேஜ் ஸ்டாஃபு, ஹவுஸ் ஒய்ஃபு, இவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஒரு டைம் வந்து லைவ் போடுறோம், அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து அட்டன் பண்ண முடியாது. ஸோ அதனால நம்ம ரெக்கார்டிங் பண்ணிவிட்டு யூடியூப்பில் போட்டுருவோம். அதுக்கான லிங்க் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களோட ஃப்ரீ டைமில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் எப்போ வேணால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிளாஸஸ் வந்து நீங்கள் வாட்ச் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி டெஸ்ட் பேஜுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஈவினிங் தான் வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். Nine to ten thirty ten o'clock வரைக்குமே டெஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்கும். இந்த பர்டிகுலர் டைமில் நீங்கள் அவைலபிளாக இருந்தீங்க அப்படின்னா டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை சார் என்னால் வந்து அட்டன் பண்ண முடியலை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்கும் அந்த டைமில் டெலிகிராம் குரூப்பில் வந்து டெஸ்ட் கொஸ்டின் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு ஃப்ரீ டைமில் கிடைக்கும் போது டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணி பார்த்து கொள்ளலாம். அதே மாதிரி கிட்டத்தட்ட ஐயாயிரம் கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் லைனர் ஒன் லைனராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிடிஎஃப் ஃபார்மெட்டில் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி படித்து கொள்ளலாம். ஓகேவா? ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா WhatsApp number, contact number, Telegram link எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சுவாலஜியை பொறுத்த மட்டும் வந்து நம்ம படிக்க படிக்க தான் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ யூஜி, பிஜி ரெஃபரன்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து கம்பேர் பண்ணி தான் படிக்க போகிறோம். அதே மாதிரி கிளாஸஸ்மே வந்து பார்த்தீங்க அப்படின்னா syllabus wise, unit wise, topic wise தான் வந்து கிளாஸஸ் இருக்கும். டெஸ்ட் பேஜுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா syllabus wise, unit wise, topic wise தான் இருக்கும். அதையுமே வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்கும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என் என்ன வேணுமோ அது எல்லாமே சேர்த்து தான் வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். நீங்கள் தாராளமாக வந்து படித்தா மட்டும் போதும். அதாவது நீங்கள் படித்தா மட்டும் போதும். நாங்கள் என்ன கொடுக்கமோ அதை மட்டும் படித்தா மட்டும் போதும். ஓகேவா? ஸோ வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்டு அட்மிஷனுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நடந்துகிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணணும் அப்படின்னா படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஓகே, இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி சுவாலஜி ப்ரிப்ரேஷன் பண்ணக்கூடிய சுவாலஜி டீச்சர் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். B Ed student, M Ed student, zoology படிக்கக்கூடிய எம்எஸ்சி ஸ்டூடெண்ட்டு அவங்களுக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.